அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜேஷ். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த சாலையில் உள்ள ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ். இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸை பற்றிய விழிப்புணர்வு இன்றைக்கு பல வாகன ஓட்டிகளுக்கு கிடையாது. இன்றைக்கு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா Bangalore to Salem six lane ஹைவேல இருக்கேன். அதாவது ஹோசூர் தாண்டி பேரண்டப்பள்ளி அப்படிங்கிற பகுதி. இந்த இடத்துல வந்து சாணமாவு வனப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேரண்டப்பள்ளி அப்படிங்கிற இந்த பேரை வந்து சமீபத்தில் செய்திகள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்த இடம். பதிமூன்று வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று பயங்கரமாக மோதிக்கொண்டது இந்த இடத்துல தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வாகனங்களை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டில் நிற்கிறது வந்து டொயோட்டா இன்னோவா. இதில் நிற்கிறதுல இது வந்து வோக்ஸ்வேகன் டைகூன். அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷவல் என்ஜாய். என்ன வண்டின்னு தெரியாத அளவுக்கு வந்து உருக்குலைஞ்சிருக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த இம்பேக்ட் இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க.
கயிறு கட்டினாலும் கட்டி ஒன்று கூட வண்டி கிளம்பு.
இதில் வந்து பெங்களூர் வண்டி நம்ம போ நான் ஏறின போகிறோம் அந்த மாதிரி வண்டி.
இதை பற்றிய வீடியோ வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அப்போது அந்த இடத்துல நிறைய பேர் எப்படி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த செய்தி எப்படி சொல்லப்பட்ட எல்லா இடத்துலையுமே வெளியே எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஒரு ட்ரக்கு வந்து சடனாக பிரேக் அடித்தாங்க, அதனால ஒன்றோடு ஒன்று பல வாகனங்கள் மோதி கண்டன அப்படின்னு தான் செய்திகளில் நிறைய நம்ம கேட்டோம். அப்போ அது சம்பந்தமாக நம்ம பேசியிருக்கும் போது பல பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் தான் வந்து இதுக்கு காரணமாக இருந்துச்சு, அதனால தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து அதில் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் திரும்பவும் இங்கே வந்தேன். ஏன் அப்படின்னா, எப்பவுமே நம்ம மனசில் ஒரு விஷயத்த நினச்சிருப்போம், ஆனால் கள யதார்த்தம் அப்படிங்கிறது அது வேற மாதிரி இருக்கும். இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸால தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸை பற்றிய பயன்பாடு என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். இது எதுக்காக இந்த மாதிரி சாலைகளில் வந்து இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, ஓட்டுநர்களை வந்து அலர்ட் பண்ணுறது, அந்த வைப்ரேஷன் மூலமாக ஒரு அலர்ட் கொடுக்கறது. எப்படி அப்படிங்கும் பொழுது, நைட் டிரைவிங்கில் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து இந்த அரை தூக்கத்திலேயே வருவாங்க. ஹைவேல பார்த்தீங்கன்னா அப்படி வண்டி போய்கிட்டே இருக்கும், ஆனால் அது ஒரு பேய் தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி அரை தூக்கத்திலே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அலர்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய உண்மை. இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் மூலமாக பல விபத்துக்கள் தடுக்கப்பட்டுள்ளது. என்றைக்குமே நல்ல விஷயங்கள் வந்து மக்கள் கண்ணுக்கு வந்து தெரியறது இல்லை. ஏன்னா அது வந்து கடந்து போயிருப்பாங்க. ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து போட்டுருவாங்க இல்லையா? ஆனால் அந்த இடத்துல ஒருத்தர் வந்து அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் மூலமாக ஒரு வைப்ரேஷனில் அவர் கண்ணு முழிச்சிட்டார் அப்படின்னா அந்த விபத்து தவிர்க்கப்பட்ட விபத்து தானே, அப்போ அவங்க காப்பாற்றப்பட்டதான அர்த்தம். அந்த மாதிரி ஒரு டேர்னிங்கில் இந்த மாதிரி அலர்ட் பண்ணி தூக்கத்தை வந்து கலைச்சு அந்த மாதிரி வைப்ரேஷன் அப்படிங்கிறது பல இடங்களில் உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறதும் உண்மை. ரெண்டாவது வந்து வேகத்தை குறைப்பதற்காகவும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாலையோட வேகம் எவ்வளோ தெரியுமா? முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வரணும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இதெல்லாம் முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வேகம்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு எண்பது நூறில் தான் வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பயணம் பண்ணி வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா அதில் ஒவ்வொரு இடத்துலையும் போட்டிருக்காங்க முப்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீடு வேகம் லிமிட் அப்படின்னு போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு நான் இதுலையும் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல பாருங்கள், பார்த்தீங்களா, அதில் முப்பதுன்னு போட்டிருக்கா. தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு தான் இந்த ரோட்டில் வந்து போகணும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ யாருடைய மிஸ்டேக்? ஒரு சம்பவத்தை வந்து ஒரு விஷயத்து மேலே அப்படியே கொண்டு நம்ம பழிய போற்ற முடியுமா? போட முடியாது இல்லையா? இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் மூலமாக பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதும் உண்மைதான். இது எந்தெந்த மாதிரி இடங்கள்ல வந்து இதை பிளேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நல்ல இது வந்து ஒரு நல்ல ஒரு இறக்கம். இந்த இறக்கத்தில் இப்படி வரும்போது வாகனங்கள் வந்து ரொம்ப ஹை ஸ்பீடில் தான் இறங்கும். அப்படி இறங்கும் பொழுது அவ்வளோ வேகமாக வந்துச்சுன்னா சில வண்டிகள் வந்து கண்ட்ரோலை இழந்துரும். அப்படிங்கிறனால தான் இந்த இடத்துல வேகத்தை குறைக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குன்னு வைங்களேன், ஒரு நாலு சாலைகள் சேர்ற இடத்துல மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்தாலும் அந்த இடத்துலையும் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் இதை பற்றிய சில விமர்சனங்களும் உண்டு. அதை வந்து நான் அடுத்தது பார்ப்போம். முதல்ல இது மட்டுமே காரணம் அப்படிங்கிறது சரி கிடையாது. நான் அங்கேருந்து வரும்பொழுதே நான் கொஞ்சம் ஸ்லோவாக வரேன். எனக்கு பின்னாடி வந்து ஒரு ஒரு கார் தான் நினைக்கிறேன், வந்து ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ஸ்பீடாக போகிறதுக்கு. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட லிமிட் ஆஃப் ஸ்பீடில் வந்துகிட்டு இருக்கேன். என்னை போக சொல்லி அவ்வளோ ஹார்ன் அடிச்சு இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ யார் மேலே மிஸ்டேக்கு? அதே மாதிரி ஒவ்வொரு வாகனங்களுக்கு இடையில ஒரு பத்து மீட்டர் இடைவெளியாவது இருந்து வரணும். அப்படியா வராங்க? கிடையாது. இங்கே தான் ரேஸ் நடக்கிற மாதிரி தான், ஒருத்தர் ஒருத்தர் முந்தி போகணும் அப்படின்னு ரேஸ் மாதிரி தான் வர்றாங்க. அப்போது இந்த இடத்துல அந்த விபத்து நடந்ததுக்கு பல காரணங்கள் உண்டு. அதாவது நல்ல அதிகமாக வேகமாக வந்ததும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சரியான இடைவெளி இல்லாமல் வந்ததும் ஒரு முக்கிய காரணம். அதாவது இந்த பிரேக் போட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த பிரேக் போடுறதுக்கு பல காரணங்கள் உண்டு. சில நேரங்களில் அந்த ட்ரக்குக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கார் வந்து ஸ்லோ பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒரு வண்டி வந்து திடீர்னு இந்த ஸ்டெப்ஸை பார்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்லோ பண்ணணும் ஸ்லோ பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து ட்ரக்கும் பிரேக் பண்ணியிருக்கலாம். பிரேக் பண்ணும்போது பின்னாடி வேகமாக வந்தவங்க ஒன்றுக்கு ஒன்று வந்து அடிச்சிருக்கலாம். இப்படி பல காரணங்கள் உண்டு. ஒட்டுமொத்தமாக ட்ரக் டிரைவர்ஸை நம்ம பழி போட முடியாது. ஏன்னா ட்ரக் ஓட்டுறவங்க நல்ல அனுபவசாலியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் தொழில் இல்லையா? தொழிலே அவங்களுக்கு அதுதான், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருப்பாங்க. ரெண்டாவது, ட்ரக்கில் வந்து நல்ல லோடு ஏற்றிட்டு போகும்போது உடையும் பொருட்கள் மாதிரி வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் கொண்டு போகும்போது அவங்களால ரொம்ப ஸ்பீடாக வந்து அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸில் போகும்பொழுது அப்படி வைப்ரேட் ஆகும். அப்போ வைப்ரேட் ஆகும்போது உள்ள டேமேஜ் ஆகும். அப்படிங்கனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சில நேரங்களில் ஸ்பீடை குறைப்பாங்க. குறைக்கும் பொழுது பின்னாடி வந்து அடித்தா யார் தப்பு? எனக்கு வந்து ஒரு ட்ரக் ஓட்டுநரே சொன்னார், இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸில் போகும்பொழுது எங்களை ரொம்ப சிரமமாக இருக்குது சார், நாங்கள் வந்து லெஃப்ட் லேனை எடுத்து நாங்கள் போகணும்னு நினைக்கிறோம், இடது பக்கம் லேனில் போகணும்னு நினைக்கிறோம். இந்த டூ வீலர்ஸ்காரங்க வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணுவாங்க, பின்னாடி வந்து ஆன் அடிக்கிறது, உள்ளே வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிற காரணத்தினாலேயே வேறு வழி இல்லாமல் அங்கே நாங்கள் ரைட் லேனில் போகிறோம். ஏன்னா வலது பக்க லேனில் வந்து எங்களுக்கு டூ வீலர்ஸ் அதிகமாக வராது அப்படிங்கிறனால நாங்கள் வலது பக்க லேன்லேயே போயிட்டுருக்கோம், என்ன செய்கிறது, வேறு வழி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போது நாங்கள் ஸ்லோவாக போனால் கூட பின்னாடி வந்து ஹார்ன் அடித்து எங்களை வந்து போக சொல்லி தான் ரொம்ப இரிட்டேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அதுலேயுமே லாஜிக்கான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஓகே, இப்போ வந்து பொதுவாக சொல்லப்படக்கூடிய சில விமர்சனங்களை பற்றி நான் சொல்கிறேன்.
இந்த கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம ரிலீஸ் பண்ண வீடியோட கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்த விஷயம், எனக்கு வந்து டூ வீலரில் போகும்பொழுது இந்த மாதிரி ரொம்ப வைப்ரேட் ஆகிறனால முதுகு வலி அதிகமாக வருது, காரில் போகும்பொழுது சஸ்பென்ஷன் வந்து சீக்கிரமாக ரிப்பேர் ஆயிடுச்சு, ட்ரக்லேயும் சொன்னாங்க, ட்ரக்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சில் வந்து கட் ஆயிருச்சு, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம உடையும் பொருட்கள் கொண்டு போகும் பொழுது ட்ரக்லலாம் பார்த்தீங்கன்னா அதிக அதிர்வில் வந்து உடஞ்சி போகுது அப்படின்ற மாதிரி பல பேர் சொன்னாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேகம்தான். அந்த வேகத்தில் வந்து அதிர்வுகள் பலமாக இருக்கும், அதிகமாக இருக்கும். வேகத்தை குறைச்சாச்சு அப்படின்னா அதிர்வுகள் அதிகமாக இருக்காது. ஆனால் இங்கே அதுக்கு வாய்ப்பு இருந்த மாதிரியே தெரியல. எல்லாருமே நல்ல வேகத்தில் தான் போகிறாங்க. குறிப்பிட்ட வேகம், இப்போ நான் சொல்லப்பட்ட அந்த முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் யாருமே கிட்டத்தட்ட போன மாதிரி தெரியல. அப்படிங்கும் பொழுது இந்த விஷயத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒருத்தரை வந்து நம்ம குறை சொல்கிறத விட, ஒரு செட்டப்பை வந்து நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறத விட நாம் அதற்கு ஏற்றாற் போல டிரைவிங் பண்ண கற்றுக்கிடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கு வேகமான கார்கள், இன்றைக்கி பிஎம்டபிள்யூ இருந்தாலும் சரி, ஆடியா இருந்தாலும் சரி, ஒரு ஆல்டோ காராக இருந்தாலும் சரி, எந்த காரையுமே நீங்கள் நூறு நூற்றி இருபது கூட ஓட்ட முடியும். ஆல்டோவையும் நீங்கள் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்ட முடியும், பிஎம்டபிள்யூவையும் நீங்கள் நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்ட முடியும். எந்த வாகனமாக இருந்தாலும் நம்ம சாலைகளுக்கு எது சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னா நம்ம ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடை வந்து மெயின்டைன் பண்ணி போகணும். அதே சமயத்தில் வேகம் எங்கே குறைக்கணுமோ அங்கே குறைக்கணும். நான் இப்படி தான் போவேன், பத்து மீட்டர் இடைவெளியெலாம் நான் விட மாட்டேன் அப்படின்னு போனால் இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும். அதே சமயத்தில் ஒரு பத்து மீட்டர் இடைவெளி விட்டு போகிறோம்னு வைங்களேன். இன்றைக்கி எனக்கு நடந்த அனுபவத்தை சொல்கிறேன். நான் ஹோசூர்லேருந்து வரேன், ஒரு நல்ல ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு தான் போயிட்டு இருக்கேன். ஃப்ரெண்டில் எனக்கு முன்னாடி ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணி உள்ள நிப்ப காரை கொண்டு நிப்பாட்டுறாரு, காரை கொண்டு டிரைவ் பண்ணுறாரு. ஒரு பத்து மீட்டர் கேப் கிடைச்ச உடனே ஒரு கார் என்ன பண்ணுதுன்னா எனக்கு உள்ள கேப்பில் வந்துட்டு போகிறாங்க. இது எப்படி கரெக்டாக இருக்கும்? ஒரு இடத்து அந்த இடத்துல ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஆகுது. அதே மாதிரி ஒரு பத்து மீட்டர் இடைவெளி விட்டு போனால் டூ வீலர்ஸ் வந்து ஃப்ரண்டில் வந்து நின்றுட்டு அப்படியே நெக் டு நெக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா ப்ராக்டிக்கலான கள யதார்த்தம் அப்படிங்கிறது இங்கே வேற மாதிரி இருக்குது, கிரவுண்ட் ரியாலிட்டி வேற மாதிரி இருக்குது. சரியாக டிரைவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இங்கே சரியாக டிரைவிங் பண்ண முடியல அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான ஒரு உண்மை அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பத்து பேர் சரியாக டிரைவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இங்கே செய்ய முடியுமா? ஓரளவுக்கு கரெக்டாக வந்து ரூல்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அவங்களெல்லாம் இந்த ஒரு சுழல் மாதிரி இருக்குது, இந்த செட்டப்புக்குள்ளே அவங்களால கரெக்டாக டிரைவிங் பண்ணவே முடியல. ஒரு ஃபோர்ஸ் இருக்குது, ஒரு அழுத்தம் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி ஃபீல் பண்ணுறேன், இன்றைக்கி இல்லை, நான் இங்கே வந்து வந்து ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. இங்கே டிரைவிங் பண்ணும்பொழுது ஒரு அழுத்தத்தை வந்து நம்ம ஃபீல் பண்ண வேண்டியிருக்கு இந்த மாதிரி ஹைவே சாலைகளில். இது யாரோட தவறு அப்படின்னா வாகன ஓட்டிகளுடைய அனுபவம் இல்லாத வாகன ஓட்டிகளுடைய, நான் நூற்றி நாற்பதில் போனேன், நூற்றி இருபதில் போனேன், நான் அப்படி போனேன்னு பெருமை அடிக்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது.
வாகனங்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கிறதுக்கு தான் வாகனம். நீங்கள் ரேஸ் ட்ராக்கு போனால் நீங்கள் ட்ராக்கு போயிடணும். ரேஸ் பண்ணணும் அப்படின்னா ட்ராக்கில் போய் ரேஸ் பண்ணிக்க வேண்டியதானே. இங்கே வந்து ரேஸ் பண்ணி அப்படியே பயங்கரமாக நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுறதுக்கான இடம் இது கிடையாது. நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து பெங்களூர் வரும்பொழுது திண்டுக்கல் பக்கம் அந்த டெம்பிள் சிட்டி ஹோட்டல் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேர்னிங் இருக்குது. அந்த டேர்னிங் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப டேஞ்சரஸான ஒரு டேர்னிங் தான். அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் வந்து போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிலர் நூறு நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வரும்பொழுது அந்த திருப்பம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திரும்பும் பொழுது கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் போட்டுட்டாங்க. போட்ட பிறகு வேகத்தை குறைச்சி தான் ஆக வேண்டியிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கோடுகள் இருக்குது. ஃபஸ்ட்டில் நம்ம ஏறும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ அங்கேருந்து வரோன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டில் வந்து லைட்டாக அதிருது, அப்புறம் செகண்டில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டில் வந்து கொஞ்சம் கூட அதிருது, அடுத்து தேர்டில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக வருது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது பார்ட்டு வருது, அதில் பார்த்தீங்கன்னா நல்லா அதிருது. அப்போது நம்ம ஃபஸ்ட்டில் லைட்டாக அதிரும் பொழுது வண்டியோட வேகத்தை குறைச்சிடணும். லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் பொழுது பயங்கரமாக அதிருது. அப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டில் அந்த வைப்ரேஷன் வந்த உடனே வண்டியோட வேகத்தை வந்து சடனாக குறைக்காம அப்படி குறைக்க ஆரம்பிக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துல போகும்போது அது கரெக்டாக இருக்குது. இப்படி நாம் வந்து அதை எதிர்கொள்வதற்கு, சரியாக எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்தால் இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் வந்து நமக்கு பெரிய அளவில் இரிட்டேட்டிங்காக எல்லாம் தெரியாது. இவ்வளவு நேரம் நான் பேசினதெல்லாம் ஒரு விபத்து சார்ந்த ஒரு செய்தி வெளிவந்த போது அந்த செய்தியை அடிப்படையாக கொண்டு ஒரு விஷயத்தை பேசினோம். ஏன்னா இன்னைக்கு டிவி சேனல்ஸ்லாம் இந்த விபத்து சார்ந்து சொல்லும் பொழுது ஒரு ட்ரக் வந்து பிரேக் அடித்தாங்க, அதுக்கப்புறம் வந்து எல்லா வண்டிகளும் வந்து இடிச்சுது அந்த மாதிரி சொன்னாங்க. ஓகே, ஒருவேளை இதே இடத்துல இந்த மாதிரி விபத்துக்கள் என்னுடைய அனுபவத்திலேருந்து சொல்கிறேன், வேற மாதிரியும் நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. அது எப்படி அப்படின்னா, ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து பிரேக் ஃபெயிலியர் ஆகுறதுனால, அதுலேயும் பர்டிகுலராக நல்ல லோடு ஏற்றிட்டு வரக்கூடிய ட்ரக்குக்கு வந்து பிரேக் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி வரிசையாக வந்து வண்டி அப்படி அடிச்சுக்கிட்டே வரும். நம்ம நிறைய வீடியோக்களை பார்த்துருப்போம் இல்லையா? எப்படி பிரேக் ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னா நியூட்ரலில் வர்றது. இப்போ கார்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த நியூட்ரலில் வர்றாங்க. இறக்கம் வந்த உடனேயே அப்படியே நியூட்ரல் போட்டுடுறாங்க. அதே மாதிரி ட்ரக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் போடுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும், ட்ரக் ஓட்டுநர்களுக்கும் தெரியும், கார் ஓட்டுநர்களுக்கும் தெரியும். யாராக இருந்தாலும் சரி, இந்த இறக்கத்தில் நியூட்ரல் போட்டு வர்றது மிகப்பெரிய தவறான விஷயம். அது அது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு ட்ரக் வந்து ஒரு இருபத்தஞ்சு டன் லோடோட வருதுன்னு வைங்க. அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது இவங்க நியூட்ரல்லே வந்துட்டு அப்பப்போ பிரேக் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரேக் வந்து ஏற்கனவே நல்லா ஹீட்டாக இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு இடத்துல நீங்கள் சடனாக பிரேக் பண்ணும் பொழுது அந்த பிரேக் ஃபெயிலியர் ஆகிடும். பிரேக் அப்ளை பண்ணால் நிற்காது. ஒரு இருபத்தஞ்சு டன் ஏற்றிட்டு வரக்கூடிய ஒரு ட்ரக் வந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது அப்படின்னு வைங்களேன், ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வைப்போம். அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தாலும் கூட அதோடைய இம்பேக்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதை அடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா முன்னாடி நிற்கக்கூடிய எல்லா வாகனங்களையும் அடிக்கும். ஒன்று அடித்தா இன்னொன்று பண்ணும், அது இந்த பக்கம் விலகும், இந்த பக்கம் விலகும், அப்படி செதற ஆரம்பிச்சிடும். அந்த விபத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விபத்தாக மாறிடும். அப்போது இப்படியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ முதல்ல சொன்ன மாதிரி ஒருத்தர் பிரேக் அப்ளை பண்ணிட்டா மட்டும் பின்னாடி வந்து அடிச்சிட மாட்டாங்க, இதற்கான வாய்ப்பும் அதிகம் உண்டு. அப்படிங்கனால இதையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. கார்களில் வரும்பொழுது அப்படி நியூட்ரல் போட்டு வந்தால் எரிபொருளை மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. நான் இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் போய் பாருங்கள். நான் வந்து இது காரில் அப்படியே ப்ராக்டிக்கலாக டெஸ்ட் எடுத்து அந்த வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் ஹெவி வெஹிக்கிள்ஸில் வந்து இது வரைக்கும் பண்ணதில்லை. கண்டிப்பாக அதுலேயும் நம்ம செய்து பார்க்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இப்படி ஒரு தவறான ஒரு ஐடியா இருக்குது. நம்ம நியூட்ரலில் போயிட்டு இருந்தால் என்ஜின் வந்து ஐடியில் மட்டும்தானே ஓடும், அப்போ வந்து எரிபொருள் அதிகம் எடுக்காதுல்ல, அப்படிங்கும் பொழுது எனக்கு ஃபியூயல் சேவ் பண்ண முடியும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம கார்களில் பார்க்கும் பொழுது அது உண்மை இல்லை. கியரில் இறங்கும் பொழுது அது அதிக அளவு ஃபியூயலை வந்து எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து நம்ம காமிச்சிருப்போம். வெகு சீக்கிரத்தில் இந்த ஹெவி வெஹிக்கிள்ஸ்லையும் இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அப்போது நீங்கள் எந்த ஒரு மலைப்பகுதி ஆனாலும் சரி, நீங்கள் டவுன் ஹில்ல இறங்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு நீண்ட சாலையில் நல்ல இறக்கம் இருக்குது அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் நியூட்ரல் போட்டு போகவே கூடாது. சரியான கியரில் இருக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக போகுது அப்படின்னா ஃபிஃப்த்து கியரில் இருக்கக்கூடாது. அந்த வேகத்தை குறைப்பதற்கு தேர்டு கியரை போட்டுறணும். ஆர்பிஎம் வந்து ரைஸ் ஆகும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது. என்ன பண்ணணும், அப்படி நீங்கள் கியரில் இருக்கும் பொழுது பிரேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் எய்ம் பண்ணக்கூடிய இடத்துல போய் பிரேக் அப்படியே நிற்கும். அது தவிர்த்து நீங்கள் நியூட்ரலே வந்துட்டு பிரேக் அதிகமாக அப்ளை பண்ணி வந்தீங்க அப்படின்னா பிரேக் ஃபெயிலியர் ஆகி கண்டிப்பாக மலைப்பகுதிகளில் எங்கேயா போய் நம்ம கார் உருண்டுரும், இல்லை அப்படின்னா முன்னாடி நிற்கக்கூடிய வாகனங்களில் போய் இடிச்சிரும். ஆனால் இந்த விஷயத்தில் ட்ரக்கு தான் ரொம்ப வந்து ஆபத்தானது. ஏன்னா அதில் வந்து ஹெவி லோடு வச்சிருக்கும் போது நீங்கள் பிரேக் பிடிக்கல அப்படின்னா எவ்வளோ பெரிய விபத்து ரெடியாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு வாகன ஓட்டியாக இருந்தாலும் சரி நீங்கள் கியரில் தான் டவுன் ஹில்ல இறங்கணும். இதையும் நீங்கள் தெளிவாக எடுத்துக்கிட்டு சாலைகளில் சேஃபாக பயணம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்மகிட்ட வந்து இந்த ஹோண்டா அமேஸ் கார் இருக்குது. இந்த காரில் இந்த சாலையில் நம்ம பயணிக்க போகிறோம். அப்படி பயணிக்கும் பொழுது இந்த ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் மேலே போகும் பொழுது எப்படி சஸ்பென்ஷன் வந்து ரியாக்ட் பண்ணுது, அதாவது வேகமாக போகும்பொழுது எப்படி ரியாக்ட் பண்ணுது, ஸ்லோவாக போகும்பொழுது எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
இப்போ வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு. ஓகே, ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு. இப்போது இப்போ எப்படி கிராஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே ஓகே இதில் வந்து அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட், சிக்ஸ்டியில் எப்படி போகுது பாருங்கள். ஓகே, இப்போ முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் கிராஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே தேர்ட்டிலே போவோம், எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். ஓகே, இப்படி வந்து நம்ம போகும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுது சஸ்பென்ஷன் அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. அதாவது வேகமாக போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது கார்களில். அதனால் வந்து சஸ்பென்ஷன் சீக்கிரம் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. பட் அதே சமயத்தில் ஒரு ரெக்கமெண்டட் ஸ்பீடு, கொடுக்கப்பட்ட ஸ்பீடில் போகும்பொழுது அது ஓரளவு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. நமக்கு பெரிய அளவில் வித்தியாசங்கள் தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் கிராஸ் பண்ணுறேன். அறுபதில் கிராஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டியில் தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஆனால் அறுபதில் கிராஸ் பண்ணும்போது இது எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட வேகத்தில் போகும்போது அந்த சஸ்பென்ஷன் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ப்ளஸ் வண்டியும் வந்து கண்ட்ரோலில் இருக்கும். இன்றைக்கு பார்த்த இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.